பெருநாள் காலங்களில் காய்கறிகள் உட்பட அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு காண்பதற்கும் அதன் தேவை கூடுதலாக இருப்பதற்கும் வாய்ப்பு அதிகம். ஆகவே மக்கள் அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதிலும் பயன்படுத்துவதிலும் சிக்கனத்தை கடைபிடிப்பது அவசியமாகும். அதனையே செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கும் தினசரி நிதி நெருக்கடிகளை சமாளிப்பதற்கு வழிவகுக்கும் என்று பினாங்கு பயனீட்டாளர் சங்கம் அறிவுறுத்தியுள்ளது. ஜனவரி 25ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 2ஆம் தேதி வரை பெருநாட்கால அதிகபட்ச விலை திட்டம் SHMMP அமலில் இருக்கும். இத்திட்டத்தில் குறிப்பிட்ட பொருட்கள் மட்டுமே அதிகபட்ச விலை கட்டுப்பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இதர பொருட்கள் வழக்கமான மற்றும் அதிகமான விலையில் விற்கப்படுவதற்கு சாத்தியம் இருப்பதால் மக்கள் அவற்றை வாங்குவதில் கவனமாக செயல்பட வேண்டும் என்று பினாங்கு பயனீட்டாளர் சங்கத்தின் ஆய்வு மற்றும் கல்வி பிரிவு அதிகாரி NV Subbarao தெரிவித்தார்.
கட்டுப்படுத்தப்படாத பொருட்கள் பெரும்பாலும் காய்கறிகளாகத்தான் இருக்கின்றன. இப்போ தக்காளி விலை அதிகமாக இருக்கின்றது. ஆக சிகப்பு மிளகாய் கட்டுப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே அது நமக்கு அதிகமாக தோன்றினால் ஒரு 5-6 பச்சை மிளகாய்க்கு பதிலாக ஒரு 2-3 பயன்படுத்துங்கள். இந்த ஒரு வாரத்திற்கு மட்டும்தானே, பெருநாள் முடிந்த பிறகு அது விலை தானாக குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. தெரியாது பாருங்க.
இதனிடையே சீன பெருநாள் விடுமுறை காலகட்டத்தில் காய்கறிகளின் தேவை அதிகமாகும் போது விலையும் அதிகரிக்கும் என்று அவர் விளக்கினார்.
நெல் வந்து நம்ம ஒரு தெய்வமாக நினைச்சு இந்த சீன பெருநாள் காலங்களில் அவர்கள் ஏறக்குறைய 2 வாரத்திற்கு விடுமுறை எடுப்பதால் பல வண்டிகள், லோரிகள் சாலையில் இருக்காது. இதனால் காய்கறியின் விலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. தக்காளி, மிளகாய் போன்றவை. அரசாங்கம் என்னதான் விலையை கட்டுப்படுத்தி இருந்தாலும் அந்த பொருள் இல்லாத பொழுது பயணீட்டாளர்கள் சிரமப்பட்டு கடைக்காரர் சொல்கின்ற விலைக்கு அவர்கள் விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது.
அது மட்டுமின்றி சிக்கனத்தை கடைபிடிக்கும் விதமாக பொதுமக்கள் சுயமாக காய்கறிகளை பயிரிடுவதன் மூலம் அதன் செலவுகளை கட்டுப்படுத்த முடியும் என்று சுப்பாராவ் ஆலோசனை கூறினார்.
அதுதான் பயணீட்டாளர் சங்கம் கேட்டுக்கொள்கின்றது. ஒவ்வொரு வீட்டிலும் நாம் இடமில்லாட்டாலும் பரவாயில்லை, பழைய ஏதாவது ஒரு தோம்பு, டப்பாக்கள் அல்லது பானைகள், பழைய பானைகளிலே மண்ணை போட்டு நாம் எந்த செடியும் வளர்க்கலாம். கற்பூரவள்ளி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் நாம் அவ்வப்போது அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய பொருள். ஆக இவற்றை நாம் வளர்த்தோமானால் கண்டிப்பாக விலை உயர்விலிருந்து நாம் நம்மை தற்காத்து கொள்ள முடியும்.
எனவே பெருநாள் கால விலையை கருத்தில் கொண்டு தேவைக்கு ஏற்ப செலவு செய்யும்படி சுப்பாராவ் பயணீட்டாளர்களை கேட்டுக்கொண்டார்.